அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கேஸு கோர்ட்டுக்கு வந்துச்சுங்க. நம்ம என்ன கேட்டிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிபிசிஐடி வந்து நம்ம கேட்கக்கூடிய எந்த ஒரு தகவலையும் தர மறுக்கிறாங்க, காலம் கடத்துறாங்க. சரியான முறையில் இவங்க நம்மளுடைய கேஸை விசாரணை பண்ணலை. இப்போ கால் ரெக்கார்டு, இந்த சிசிடிவி பதிவு இதெல்லாம் வந்து எடுக்கலை. கேஸை விசாரணை பண்ணும் போதும் சரி, சரியான முறையில் விசாரணை பண்ணலை. இப்போ நம்ம கேட்கக்கூடிய எந்த ஒரு தகவலையும் தர மறுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதனால இந்த டீம் வந்து எங்களுக்கு வேண்டாம். ஓய்வு பெற்ற நீதிபதிகளோட தலைமையில் ஒரு சிறப்பு குழு அமைச்சு பாப்பாவோட கேஸை விசாரணை பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம வந்து மனு போட்டிருக்கோம். இந்த மனுவுக்கு வந்து அவங்க பதில் சொல்லணும். அவங்களுடைய பதிலை கேட்ட பிறகு நம்மளும் வந்து பதில் சொல்லணும். ரெண்டு பேர்த்தோட கருத்து கணிப்பையும் கேட்ட பிறகுதான் நீதியரசர் வந்து ஒரு ஆர்டர் போடுவார். சிபிசிஐடி பார்த்தீங்கன்னாக்க நம்மளுடைய வழக்கில் நாட்களை கடத்திக்கிட்டே போகிறாங்க. ஒவ்வொரு டைமுமே நாட்களை எந்த அளவுக்கு கடத்த முடியுமோ அந்த அளவுக்கு நாட்களை கடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ விசாரணை பண்ணும்போதும் சரிதான், நாட்களை கடத்திக்கிட்டு இருந்தாங்க. சார்ஜ் ஷீட்டு போடுறதுக்கே எவ்வளோ காலம் கடத்த முடியுமோ அவ்வளோ காலம் கடத்திக்கிட்டு இருந்தாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான ஆவணங்களை கேட்டிருந்தோம். அதுக்கு எந்த அளவுக்கு நாட்களை கடத்த முடியுமோ அந்த அளவுக்கு கடத்தியிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டீமே நமக்கு வேண்டாம், இவங்க ஒருதலை பட்சமான விசாரணையை தான் பண்ணினாங்க, இவங்க நீதிக்கும் உண்மைக்கும் வேலை பார்க்கல, பள்ளிக்கூடத்துக்காரனை காப்பாத்துறதுக்காக மட்டுமே அன்னை தேதியிலிருந்து இன்னை தேதியிலிருந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க நினைச்சிருந்தா அவனை போக்சோ வழக்கில் கைது பண்ணியிருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் எவ்வளவோ ஆதாரங்களை இவங்க திரட்டி கொடுத்துருக்கலாம். ஆனால் எதுவுமே செய்யாமல் அமைதி காத்துக்கிட்டு மட்டுமே இருந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு கேஸ் வந்து நம்ம கோர்ட்டுக்கு வரும்போது போன முறையே பார்த்தீங்கன்னா நீதியரசர் அவர்கள் இவங்க வந்து உங்களுக்கான பதில் உரை கொடுப்பாங்க அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. நாங்களும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா முழு நம்பிக்கையோட போயிருந்தோம். சிபிசிஐடி அவங்களுடைய தரப்புல இருந்து என்ன பதிலை சொல்றாங்க அப்படிங்கிறதுக்காக தான் இன்னைக்கு நம்ம கோர்ட்டுக்கு போயிருந்தோம். ஆனால் இன்னைக்கு சிபிசிஐடி என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு வந்து இன்னும் டைம் வேணும், இவங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நாங்கள் பதில் சொல்றதுக்கு எங்களுக்கு இன்னும் வந்து டைம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவங்க கேட்டதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கேஸு அடுத்ததா எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க 20/3/2025ங்க. மார்ச் மாதம், அடுத்த மாதம் 20ஆம் தேதி நம்மளுடைய கேஸை தள்ளி வச்சிருக்காங்க. இந்த புலனாய்வுத்துறை சிபிசிஐடி இருக்காங்க இல்லைங்களா, இப்படி ஒவ்வொரு டைமும் நாட்களை கடத்தி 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 எந்த அளவுக்கு அவனை காப்பாற்ற முடியுமோ அந்த அளவுக்கு காப்பாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. 20/3/2025க்காவது அவங்க பதில் உரை கொடுப்பாங்களா, இல்லை மீண்டும் மீண்டும் வாய்தா தான் கேட்டுக்கிட்டே இருப்பாங்களா என்னன்னு தெரியல. பொறுத்திருந்து பார்ப்போங்க.
கண்டிப்பாக உண்மை வெல்லும் அப்படிங்கிற நம்பிக்கையோட நம்ம பயணிச்சுக்கிட்டே இருப்போங்க. எவ்வளவுதான் இவங்க காப்பாத்தினாலும் கண்டிப்பாக அவனுக்கான தண்டனையில இருந்து இவங்க எப்பவுமே காப்பாற்ற முடியாது. அவன் செஞ்ச தவறு என்னைக்கா இருந்தாலும் வெளியே வந்தே தீருங்க. ஜஸ்டிஸ் ஃபார் ஸ்ரீமதி தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டே இருப்போங்க. நன்றி, வணக்கம்.